தமிழ் சினிமாவில் முன்னணி இளம் இயக்குநர்களில் ஒருவர் தான் நெல்சன். vijay டிவியில் பணியாற்றி வந்த நெல்சன் சிம்புவை வைத்து வேட்டை மன்னன் என்ற படத்தை இயக்கும் வாய்ப்பை பெற்றார். ஆனால் அப்படம் நிதி நெருக்கடி காரணமாக பாதியிலேயே கைவிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து 8 வருட போராட்டத்திற்கு பிறகு nayantara வை வைத்து கோலமாவு கோகிலா என்ற படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார் நெல்சன். 2018ஆம் ஆண்டு வெளியான கோலமாவு கோகிலா திரைப்படம் வெற்றியை பெற்றது. மேலும் கோலமாவு கோகிலா என்ற படத்தின் மூலம் டார்க் காமெடி ஜானரை தமிழ் சினிமாவில் ட்ரெண்டாக்கினார் நெல்சன். அதன் பிறகு சிவகார்த்திகேயனை வைத்து டாக்டர் என்ற திரைப்படத்தை இயக்கி வெற்றி பெற்றார் நெல்சன். இவ்விரு படங்களின் வெற்றியினால் நெல்சனுக்கு vijay வைத்து பீஸ்ட் படத்தை இயக்கும் வாய்ப்பு கிடைத்தது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அனிருத்தின் இசையில் வெளியான அப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றது. அது மட்டுமல்லாமல் நெல்சன் பல ட்ரோல்களையும் சந்தித்தார். இருந்தாலும் நெல்சனுக்கு ஜெயிலர் படத்தை இயக்கும் வாய்ப்பை ரஜினி கொடுத்தார். அதே சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அனிருத்தின் இசையில் உருவான ஜெயிலர் திரைப்படம் பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றது. கடந்த ஆண்டு வெளியான இப்படம் 700 கோடி வசூலை ஈட்டி சாதனை படைத்தது. இப்படத்தின் மூலம் ரஜினியும் நெல்சனும் இணைந்து வெற்றி பாதைக்கு திரும்பினார்கள். இந்நிலையில் ஜெயிலர் படத்தை தொடர்ந்து நெல்சன் யாரை வைத்து படம் எடுக்க இருக்கின்றார் என்பதை தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆர்வமாக இருந்து வந்தனர். ஒரு சிலர் நெல்சன் அடுத்ததாக dhanush ஐ வைத்து ஒரு படத்தை இயக்க இருப்பதாக பேசி வந்தனர். ஆனால் அது உறுதியாகவில்லை. இதற்கிடையில் கவின் நடிக்கும் பிளடி பேக்கர் என்ற படத்தை தயாரிக்க முடிவெடுத்திருக்கிறார் நெல்சன். இதன் அறிவிப்பு சில வாரங்களுக்கு முன்பு வெளியானது. இந்நிலையில் நெல்சன் அடுத்ததாக ரஜினி வைத்து ஜெயிலர் 2 படத்தை இயக்க உள்ளார். என்னதான் இத்தகவல் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை என்றாலும் கிட்டத்தட்ட ஜெயிலர் 2 உருவாக்குவது உறுதியாகியுள்ளது. இப்படத்தின் கதை விவாதத்தில் நெல்சன் மற்றும் படக்குழு ஈடுபட்டு வருகின்றார். இதைத் தொடர்ந்து நெல்சன் ஜெயிலர் 2 படத்திற்காக வாங்கவுள்ள சம்பளம் பற்றி தற்போது தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி ஜெயிலர் படத்தின் வெற்றியினால் நெல்சனின் சம்பளம் டபுள் மடங்கு உயர்ந்துள்ளதாம். ஜெயிலர் படத்திற்கு 20 முதல் 25 கோடி வரை சம்பளமாக வாங்கியிருந்த நெல்சன் ஜெயிலர் 2 படத்திற்காக 50 கோடி வரை சம்பளமாக வாங்க இருப்பதாக தகவல் வந்துள்ளது. ரஜினியை வைத்து கூலி படத்தை இயக்கும் லோகேஷ் கனகராஜ் 60 கோடி சம்பளமாக வாங்க உள்ளார். அதேபோல ரஜினி வைத்து ஜெயிலர் 2 படத்தை இயக்கும் நெல்சன் 50 கோடி வரை சம்பளமாக வாங்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெயிலர் படம் வெளியான போதே அப்படத்தின் இரண்டாம் பாகமும் உருவாகும் என கூறப்பட்டது. இதிலும் ஹீரோவாக rajinikanth தான் நடிக்கிறார். இவருடன் இன்னும் சில முக்கிய நடிகர்கள் இப்படத்தில் இணைய வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. படத்தின் டைட்டில் குறித்த தகவலும் வெளியாகியிருக்கிறது. ஜெயிலர் முதல் பாகத்தில் இடம்பெற்றிருந்த ஹூக்கும் பாடல் ஹிட் அடித்ததை தொடர்ந்து இந்த பாகத்திற்கு அந்த பெயரை தான் நெல்சன் வைக்க உள்ளதாக கூறப்படுகிறது. நடிகர் rajinikanth தற்போது ஒரு படத்திற்கு 210 கோடி வரை சம்பளமாக பெற்று வருவதாக கூறப்படுகிறது. ஜெயிலர் படத்திற்கும் அவர் அந்த சம்பளம் தான் கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல். இப்படத்தின் இரண்டாம் பாகத்திற்காக அவருக்கு பேசப்பட்டுள்ள சம்பளம் தொகை எவ்வளவு தெரியுமா? ரூபாய் 250 கோடியாம். இதை கேட்ட ரசிகர்கள் இவ்வளவு பெரிய அமௌண்டா என்று வாயை பிளந்து வருகின்றனர். rajinikanth நடிப்பில் உருவாக்கி வரும் வேட்டையன் படத்தின் படப்பிடிப்பு சமீபத்தில் முடிவடைந்தது. இதைத் தொடர்ந்து அவர் லோகேஷ் கனகராஜ் இயக்கும் கூலி படத்தில் நடிக்கிறார். இந்த படத்தின் வேலைகளுக்கு பிறகு அவர் தலைவர் 172 மற்றும் 173 ஆகிய படங்களில் நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு அடுத்துதான் நெல்சன் இயக்கும் ஜெயிலர் 2 படத்தில் நடிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்திற்கும் அனிருத் தான் இசையமைக்க இருப்பதாக கூறப்படுகிறது.
இயக்குனர் நெல்சன் சில வாரங்களுக்கு முன்பு இயக்குனரில் இருந்து பட தயாரிப்பாளராகவும் மாறினார். முதன் முதலாக கவி நடிக்கும் பிளடி பெக்கர் படத்தை அவர் தயாரிக்க இருக்கிறார். இந்த பாதையும் பட இயக்கம் போல் அவருக்கு ஏற்றத்தை கொடுக்கும் என்று கூறப்படுகிறது.